அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய துஆ மிக விரைவில் அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்படக்கூடிய, இன்னும் மலக்குமார்களால் துஆ அங்கீகரிக்கப்படுவதற்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு திக்கரை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, நம்மினுடைய வாழ்வில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, நம்முடைய துஆ அங்கீகரிக்கப்பட்டு விட்டதா அங்கீகரிக்கப்படவில்லையா என்ற ஒரு பிரச்சனை, ஒரு கவலை. நம்ம அல்லாட்ட துஆ கேட்டுட்டோம், நம்முடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கிட்டானா இல்லை ஏத்துக்கலையா, இல்லை எங்கனையாவது பெண்டிங்ல இருக்கா அப்படின்ற ஒரு கவலை. ஆனால் இந்த ஒரு திக்ரை நாம் ஓதி அல்லாஹ்விடம் நாம் கேட்கும் பொழுது நம்ம கவலைப்படவே தேவையில்லை. நாம் கேட்ட நிமிஷத்திலே நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடம் போய் சேர்ந்து விடுகின்றது. அதற்கு கூலியையும் அதனை அல்லாஹு தாலா மிக விரைவாக நிறைவேற்றி வருகிறான். எப்படிப்பட்ட ஒன்றுன்னு சொன்னா, நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ராயீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு அற்புதமான ஒரு துஆ, ஒரு நீண்ட சம்பவம். யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் 20 வருடமாக துஆ கேட்கிறார்கள், அல்லாஹ்விடம் தௌபா கேட்கிறார்கள். அல்லாஹ் துஆவையும் ஏற்றுக்கொள்ளவில்லை, தௌபாவும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் ஜிப்ராயீல் அலைஹி வஸல்லம் அவர்களே உலகத்திற்கு வந்து இந்த துஆவை, இந்த திக்ரை ஓதி நீங்க அல்லாட்ட கேளுங்க, அல்லாஹ் மிக விரைவாக உங்களுடைய துஆவை ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு ஜிப்ராயீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு துஆ தான், ஒரு திக்ரு தான். யா ராஜி அல் முஃமினீன் தக்தஉ رجاءنا ياغياث المومنين اثنا يا معين المؤمنين اعنا يا محب التوابين تب علينا. இந்த துஆ, விசுவாசிகளின் ஆதரவாளனே, எங்களுடைய ஆதரவை துண்டித்து விடாதே. விசுவாசிகளை காப்பாற்றுபவனே, எங்களை காப்பாற்று. விசுவாசிகளுக்கு உதவி புரிபவனே, எங்களுக்கு உதவி செய். தௌபா செய்பவர்களை நேசிப்பவனே, எங்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள் என்று இந்த துஆவை யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறகு கேட்கிறார்கள். அல்லாஹ் உடனே அவர்களுடைய துஆவை ஏற்றுக்கொண்டான். அவர்களை அல்லாஹ் மன்னித்து விட்டான், அவருடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டான். ஆக கண்ணியமானவர்களை, நமக்கு துஆ கேட்கும் பொழுது நம்முடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டதா ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா அப்படிங்கிற ஒரு கவலை வேண்டாம். இந்த ஒரு துஆவை, இந்த ஒரு திக்கரை நாம் சரியான முறையில் ஓதி நாம் அல்லாஹ்விடம் துஆவை கேட்போம். அல்லாஹ் தாலா கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான் என்ற நம்பிக்கையோடு இந்த ஒரு பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.